வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. நீங்கள் எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ஆதரவு, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் எனக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நான் விரும்புகிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் அப்படியே பாஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னை ஆதரியுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்தியன் 2 அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த படத்தினுடைய நிலைமை என்ன, வெளியே நிறைய பேசுகிறாங்கல்ல, அது தள்ளி போச்சு, காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அதை பற்றி பேச போகிறோம். உலகநாயகன் கமல்ஹாசன் எந்த அளவுக்கு இப்போ உற்சாகமாக பணியாற்றிக்கிட்டு இருக்கா அந்த விவரத்தையும் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பிக் பாஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தியை உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இப்போ பிக் பாஸ் வந்து கேரளாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. மோகன்லால் அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அங்கே ஒரு பெரிய ரகலை நடந்து போச்சு. ஒருத்தனை முகத்தில் குத்தி தாடையே பேர்ந்து போச்சு. இது கமல்ஹாசன் நடத்துறதுலாம் எவ்வளவு கரெக்டாக இருக்குது, உங்கள் இதில் மாத்திரம் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இங்கே போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து இந்த தல அஜித் விடாமுயற்சி, அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது, அதை பற்றியும் பேச போகிறோம். இந்தியன் படம் வந்து 1996 ஷூட் பண்ணாங்க. சங்கர் டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தார். சேனாபதிங்கிற அந்த கேரக்டரு லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்கிற விதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டோட அந்த படம் இருந்தது. கமல்ஹாசன் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு, அவர் சுகன்யாவும் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு ரொம்பவும் முதியவராக நடித்திருந்த ஒரு சாதனையை செய்த படம். அந்த படம் நல்லா ஓடிச்சு, பிரமாதமாக ஓடிச்சு. அந்த சேனாபதிங்கிற கேரக்டர் கிழவர், அவர் வந்து ஐஎன்ஏவில் இருந்தார். அதனால் நேதாஜி சம்பந்தமான சில காட்சிகளெல்லாம் ரொம்ப பிரமாதமாக அமைச்சு ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருந்தாங்க. நேதாஜியோட ஒரு கை கொடுக்குற மாதிரி, உலகநாயகன் கமல்ஹாசன் கை கொடுக்குற மாதிரி சில அந்த டெக்னிக்கெல்லாம் அதை பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த இந்தியன் 2 மறுபடியும் அந்த லஞ்ச லாவண்யத்தை எதுக்குறாரா, இல்லை வேறு அரசியல் வட்டாரத்தில் உள்ள ஊழல்களை சொல்கிறாரா அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. சங்கரும் உலகநாயகன் கமல்ஹாசனும் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அதாவது அந்த முதல் இந்தியன் படத்தில் வந்து ஹாங்காங் போயிடுவார் கமல்ஹாசன், ஹாங்காங் போயிடுவார். ஹாங்காங் போனவரை நீங்கள் அவசரமாக தமிழ்நாட்டுக்கு வரணும், இங்கே நிலைமை மோசமாக இருக்குது, இந்திய அளவுலேயே லஞ்சம் தாங்க முடியலை அப்படின்னு அவசர அழைப்பு கொடுத்து அவர் இங்கே வர்ற மாதிரி ஒரு காட்சிகள் இருக்குது. இந்த படத்தில் இன்றைய அரசியல்களுடைய நிலைமை என்ன, அரசியல்வாதிகளெல்லாம் எவ்வளவு கொழுத்து போயிருக்காங்க, அதாவது கொழுத்து போன அரசியல்வாதிகளை மாத்திரம்தான் அதில் சுட்டி காட்டுறாங்க. தைரியமாக பண்ணியிருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். என்ன அதாவது ஒரு படம் எடுக்கும்போது இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வந்து இந்த படத்தை வெளியிட மாட்டேன், இது வந்து கலவரத்தை ஏற்படுத்தும், இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி விஸ்வரூபம் படத்துக்கு இப்போ பல பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க. அப்போ எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் சொல்ல, நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பிரபலமான இயக்குனர் இன்றைக்கு இருக்கார், உலகநாயகனுக்கு வேண்டியவர், கூப்பிட்டாரு, ஏயா பிரச்சனையை வளர்க்குற, ஒன்றும் வேணாம், அந்த அம்மாவுக்கு சல்லி காசு கொடுக்க வேணாம், போய் அந்த அம்மா காலில் விழுந்துரு, மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா காலில் விழுந்துரு, பிரச்சனையே இல்லை அப்படின்னு அந்த டைரக்டர் சொல்கிறாரு. அந்த டைரக்டருக்கு அந்த ஆலோசனையை சொன்னது யாருன்னா, இன்றைக்கு இருக்காங்கல்ல சின்னம்மா, அவங்க சொன்ன அட்வைஸ், இந்த மாதிரி கமல் பிடிவாதமாக இருக்கார், நீங்கள் சொன்னால் அவர் கேட்பார் அப்படின்னு அந்த பிரபலமான டைரக்டர்கிட்ட சொல்லி, பிரபல டைரக்டர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொன்னாங்க. உலகநாயகன் நத்திங், நான் எங்கள் அப்பா காலிலேயே விழாதவன், யாரோ ஒரு காலில் விழுகணுமா, வேணாங்க கோர்ட்டு மூலமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சார். அப்பேற்பட்டவர் இந்த படத்தில் எந்த விதமான ஊழல்களை யாருடைய அமைச்சர்கள் சில பேர் ஊழல் பண்ணுறாங்கல்ல, அவங்களையெல்லாம் அந்த படத்தில் கொண்டாடணும் அப்படின்னு விருப்பப்பட்டு கதை அமைச்சிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான கதை. இப்போ இதை நான் சொல்கிறேன்ல, இது நிறைய தேர்ட் பார்ட்டுக்கும் தேவைப்படும் அளவுக்கு இதில் இருந்திருக்கு. அதனால தான் இந்த தேர்ட் பார்ட்டு இந்தியன் 3 அதுக்கான வேலைகள் சங்கர் என்ன பண்ணாருன்னா கரெக்டாக எடுத்து முடிச்சிட்டாரு. இப்போ தேர்ட் பார்ட்டும் ரெடி. அதில் ஒரே ஒரு சீன், ஒரு சாங் சேர்க்கணும்னு நான் போன பதிவிலேயே சொல்லியிருந்தேன்.
இப்போ இந்தியன் 2 ஏன் தாமதமாகுதுன்னா, இப்போ லைக்கா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களால் செலவு செய்ய முடியலை, நீங்கள் இதோட நிப்பாட்டிக்கங்க, மறுபடியும் சாங்கெல்லாம் வேணால் மறுபடியும் செலவாகும் அப்படின்னு ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. இந்த முட்டுக்கட்டை போட்டதுனால தான் இந்தியன் 2னுடைய ஆடியோ ரிலீஸும் தள்ளி போகுது. இந்த படம் ஜூன் 13ஆம் தேதி வெளிவர்ற மாதிரி இருந்தது. ஒரு மானசீகமாக எல்லாமே இப்போ டென்டேட்டிவாக ப்ரோக்ராம் போட்டு எல்லா தியேட்டர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒதுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்து ஜூன் 13 ரிலீஸ் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாங்க. இந்த லைக்காவுனுடைய சம்மதம் மற்றதெல்லாம் கிடைக்காதனால இப்போ ஜூலைக்கு படம் தள்ளி போகுது. ஜூலைக்கு தள்ளி போகிறதுனால இந்த ஜூன் 13 என்ன பண்ணிக்கிட்டாங்க, நம்ம தனுஷ் ராயன்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கிறார் இல்லையா, அதை ஜூன் 13 கொண்டாடுறாங்க. இப்போ இந்தியன் 2 வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ராயன் 2 தள்ளும். ஆனால் இப்போ அவங்களுக்கு சரியான ஒரு கிளியராக வழி கிடச்சிருச்சு, அதனால் அன்னைக்கு கொண்டாடுறாங்க. இதுதான் தகவல். அப்போ ஜூலைனா வந்து கரெக்டாக படம் வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குது. இது சம்பந்தமாக அந்த படத்தை வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான பிரமுகர்கிட்ட கேட்டேன். ஜூலை கண்டிப்பாக படம் வருது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆடியோவும் அதுக்கேற்ற ஆடியோ ரிலீஸையும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். அது என்ன இந்த பிரச்சனைகள்லாம் வரட்டும். இந்த இப்போ சார் நான் உலகநாயகன் kamalhaasan சார் வந்து இப்போ டெல்லியில் இருக்கார். அவர் டெல்லியில் ஷூட்டிங் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக போகுது இங்கே. அதான் சார் எவ்வளோ நாள் இருக்காருங்கன்னா ஒரு இப்போ 20, 10, 15 நாள் தான் இருப்பார் அதில். அதுக்கடையில் சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வரும்போது அவர்கிட்ட நாங்கள் கலந்து பேசி இந்த தேதியை முடிவு செய்வோம், ஆடியோ ரிலீஸை முடிவு செய்வோம். சரி, இந்த ஆடியோ ரிலீஸுக்கு வந்து ரஜினிகாந்த் வரமாட்டார், வருவார், வரமாட்டார், லைக்காக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் நீங்கள் என்ன எப்படி சமாளிப்பீங்க அப்படின்னு கேட்டால், சார் லைக்காவுக்கும் அவருக்கும் இருக்கிற மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரிங்கிறதே உண்மையாக பொய்யாங்கிறது தெரியலை. யாரோ சொல்கிறாங்க, அதை கேட்டுக்கிட்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது, நல்ல ஒற்றுமை இருக்குது, அவங்க நல்லா பேசிக்கிறாங்க. தொழில் ரீதியாக போட்டியை தவிர நட்பு அப்படியே இருக்குது சார். அதனால் எங்களுக்கு ரஜினி வருவதில் பற்றி எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஜூலை இப்போ கடை தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க, படம் தள்ளி போகும்போது இதுவும் தள்ளி போகும். அப்போ ரஜினி வந்து எந்த ஷூட்டிங்கில் இருக்கார், என்ன எப்படி அதை பார்க்கணும்ல. அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் தேதியை வைப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, அடுத்து லைக்கா.
இப்போ லைக்கா வந்து தலைப்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி ஆரம்பிச்சதுலேருந்து பிரச்சனை தான். இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலேயே அந்த படம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு இது சந்தேகங்கள் அப்பப்போ தோண்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அப்பப்போ விடைகளும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. உண்மை நிலைமை தான் என்ன? இப்போ வந்து குட் பேட் அக்லிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு அஜித் ஒத்துக்கிட்டார். அஜித் ஒத்துக்கிட்டு இப்போ அந்த படத்துக்கான, அதாவது அது டென்சிட்டி ஃபாரஸ்டில் தான் நடக்குது கதை. அடர்ந்த காடுகள், அந்த அடர்ந்த காடுகளுக்குள்ளே தான் அந்த கதை நடக்குது, குட் பேட் அக்லி. அதுக்கான இடத்த நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, நம்ம உடனே ஷூட்டிங் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அஜித் அப்படின்னு ஒரு தகவல். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விடாமுயற்சி இன்னும் தள்ளும், ஷூட்டிங் போகலைங்கிறது தான் அர்த்தம். நான் வந்து அந்த படத்துக்கு இப்போ நான் ஷூட்டிங் போகிறேன்னு சொன்னால் அந்த விடாமுயற்சி தள்ளி போகுங்கிறதான அர்த்தம். சரி, ஏன் இந்த நிலைமை? உண்மையிலே அஜித்துக்கும் லைக்காவுக்கும் பிரச்சனையா? என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அது அவங்க இன்றைக்கி ப்ரொடியூசர் சார் லைக்கா, நாளைக்கு இதை விட சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நடிகரை கூப்பிட்டா வரத்தான் செய்வாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்த மட்டும் மனசில் ஒன்று கரெக்டாக வச்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் ஒத்துழைப்பு தரவே மாட்டார். அதில் அவர் உறுதியாக இருப்பார். ஆகையினால் அந்த விடாமுயற்சி விடக்கூடிய முயற்சியாக போகக்கூடாது அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் பல பேர் வேண்டிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நிலைமை சுமூகமாக இல்லை அப்படிங்கிறது தான் இது. அடுத்து இந்த பிக் பாஸை பற்றி சொல்லிடுவோம். பிக் பாஸ் வந்து கமல்ஹாசன் நடத்துகிற, உலகநாயகன் கமல்ஹாசன் நடத்துகிற போது அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே இல்லை, ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த பார்ட்டிசன்ஸ் இருக்காங்கல்ல, அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருந்தார். அவங்களும் சரி கமல் சாருக்கு ஒரு கட்டுப்பட்டு ஒரு பயந்து இருந்தாங்க. இதுக்கு நேர் மாறா கேரளாவில் இப்போ பிக் பாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நடத்துகிறவர் நம்ம மோகன்லால் தான், சூப்பர் ஸ்டார், பிரமாதமாக போய்கிட்டு இருக்கு அங்கே. இப்போ என்ன ஒரு பிரச்சனைன்னா, அந்த ரெண்டு பேர் அந்த கலந்துக்கிற சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள ஒரு மோதல் முட்டல்லாம் வரும். அப்போ ஒருத்தன் ஏ என்கிட்ட வம்புழுத்தினா நான் குத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு ஆள் சொல்கிறாரு, எங்க நீ குத்து பார்ப்போம் அப்படின்னு அடுத்த ஆள் சொல்லுவான். இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை ஒரு தடவை மோகன்லால் என்ன சொல்லிட்டாரு, என்னங்க நீங்கள் குத்துங்க குத்துங்கன்னு சொல்கிறீங்க, அவன் குத்துறேன் பார்க்குறேன் பார்க்குறேங்கிறான், யாரும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு கேட்டுவிட்டார். என்னடா இவரே உசுப்பேத்தி விடுறாருங்கிற மாதிரி அந்த ஆளுக்கு தோணிடுச்சு. என்ன பண்ணிட்டான், ஒரே குத்து குத்துனதில் பல்லு கீழே வந்துருச்சு, தாடை பேர்ந்து போச்சு.
ஆஸ்பத்திரிக்கு போய் அதாவது இந்திய நடக்கிற இந்த பிக் பாஸ் சீரீஸ் இருக்குல்ல, அதில் இதுவரை எங்கேயுமே நடந்துடாத ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்திருக்கு. குத்தி தாடையை உடச்சிட்டாரு. இப்போ அந்தாலும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் இதெல்லாம் பண்ணிட்டு வந்து நிற்கிறான், ஒன்றா பேசுகிறான். சரி, இன்னொரு இது என்னன்னா, அங்கே வந்து காதலர்கள் காதல் வயப்படுவது இயல்பு தான். நம்ம பிக் பாஸ்லேயே காதலர்கள்லாம் கூடி பேசிக்கிறது அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம இங்கே ரொம்ப கட்டுப்பாடாக வச்சுருந்து அதை காத்தாங்க. அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரீயாக விட்டுட்டாங்க போல இருக்கு. அவன் அந்த நடிகர் எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கிட்டே சீண்டிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு அந்த அவங்களுடைய கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு எதுவும் இருக்குது. இது சம்மந்தமாகவும் அங்கே பிரச்சனை வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் மாத்திரம் பிக் பாஸை வந்து கமல்ஹாசன் கரெக்டாக நடத்துகிறாரு, கண்டிப்போட நடத்தும் போது மோகன்லால்னால ஏன் முடியலை, ஏன் அந்த மாதிரி அவர் விட்டு கொடுக்குறாரு, கமல்ஹாசன் மாதிரி கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது இன்னும் முடிவுக்கு வரலை. இன்றைக்கு வரைக்கும் அவர் மோகன்லால் தூத்து வழங்கிட்டு தான் இருக்கார். அந்த காதலன் காதலியும் இருக்காங்க, அந்த தாடையில் குத்து வாங்கி பல்லு உடஞ்ச ஆளும் இருக்கார். போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்னன்னு தெரியலை, பார்க்கலாம். நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.